எல்லாருக்கும் Agri Tech Tamil சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்துன்னா Swaraj seven three five எஃப்இங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, டிராக்டரோட லொக்கேஷன் மற்றும் ப்ரைஸு, கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுமையாக தெரிய வரும். வாங்க டிராக்டரோட டீட்டெயில்ஸ் பற்றி என்னென்னு பார்ப்போம். வீடியோவை பார்க்க போகிறது முடியும் நம்ம சேனலில் இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆன்லைன் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Swaraj seven three five F இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினேழு ரிஜிஸ்ட்ரேஷன். ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனர் வண்டிங்க. டிராக்டரோட ஹெச்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி ஒம்பது ஹெச்பி கேட்டகிறீங்க. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங்க, சிங்கிள் கிளச்சு, ஆயில் பிரேக்கோட வருதுங்க. வண்டி உங்களுக்கு சேர் ரொட்டேட்டர் யூஸ் பண்ண வண்டிங்க. நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. நாலு டயரும் உங்களுக்கு ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் ஒரு இருபதுலேருந்து முப்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு இருபது பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் டச்சப்பு கிடையாது. Extra fitting top, hook but bumper அனைத்தும் உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. வண்டி இருக்கக்கூடிய இடம் உங்களுக்கு தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டில் இருக்குங்க. இந்த Swaraj seven three five F E இரண்டாயிரத்தி பதினேழு மாடலுக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா மூன்று லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் கோட் பண்ணுறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோட லாஸ்ட்லையும் வீடியோ டிஸ்கிரிப்ஷன் பக்கத்துலையும் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி கண்டிஷனு, புக் கண்டிஷனு தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களோட விவசாய கருவிகளை நம்ம சேனல் மூலிமா நீங்கள் சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை தொடர்பு கொள்ளலாங்க. நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பர் சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்கள் டிராக்டர் ஃபோட்டோஸு, இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை தெளிவாக வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருங்க. இந்த Swaraj seven three five இருக்கின்ற லொக்கேஷன் தஞ்சாவூர் மாவட்டம் பட்டிக்கோட்டில் இருங்க. கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருங்க. கான்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.